தோஷம் அப்படின்னா, தோஷம்னா 2, தோன்னா 2 இல்லைங்களா? சம்னா என்ன, 2 கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்து தோஷம்னு சொல்றாங்க.
செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை தான் கட்டிக்கணும், இல்லைன்னா வந்து இறந்துருவாங்க அப்படின்றாங்களே, இது உண்மையா?
ம். அப்படி பார்த்தா வேற செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வேற தோஷம் இல்லாத, அதாவது சுத்த ஜாதகம் சொல்லக்கூடியவங்களை கல்யாணம் பண்ணா மட்டும் இறக்காம இருக்கிறாங்களா?
செவ்வாய் தோஷம் இருந்தா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் இருக்குமா, இல்ல மன முறிவே ஏற்படுமா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. செவ்வாய் தோஷத்துக்கும் மனமுறிவுக்கும் சம்மந்தம் இல்லை.
அது ஏன் வந்து நாகதோஷம் உள்ளவங்க வந்து காலாஸ்திரியில போய் அந்த பூஜைகள் பண்ணணும்?
இப்போ நம்ம ஹிந்துக்கள்லாம் போய் பண்ணுறாங்க. மற்ற மதங்கள்ல யாரும் காளஹஸ்தி போகிறதில்ல. அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. இங்கே போனால் எனக்கு கல்யாணம் ஆயிரும், அங்கே போனால் எனக்கு குழந்தை பிறந்துடும், இங்கே போனால் நான் கார் பங்களா வாங்கிடுவேன், அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா நான் வீடு கட்டிடுவேன், பங்களா கட்டிடுவேன்னா, கடவுள்னா நமக்கு என்ன பிஏவா அவர் நமக்கு எல்லா வேலையும் செஞ்சு தர்றதுக்கு?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நட்சத்திரம் தேவையில்லை, கிரகம் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த தோஷம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எங்க இருந்து வந்தது?
இல்லைங்க, தோஷம் அப்படிங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது. அது வந்து வடமொழியில் இருக்கு. ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வார்த்தைகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால நமக்கு அது ஏதோ பெரிய விஷயமா நினச்சிக்கோ. தோஷம் அப்படின்னா தோஷம்னா 2, தோன்னா 2 இல்லைங்களா? சம்னா என்ன, 2 கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது தான் வந்து தோஷம்னு சொல்கிறாங்க.
ஓ.
தோஷம் அப்படின்னா கெட்டது கிடையாதுங்க. தோஷம்னா சேர்ந்து இருக்கிறது. நம்ம சொல்கிறாங்கல்ல யோகம் சொல்கிறாங்க. யோகம்னா கூரை பொத்துட்டு வருகிறது இல்லை. யோகம்னா 2 கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது, 2 கிரகங்கள் பார்வை பெற்றிருக்கிறது, 2 கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறது, கன்ஜெக்ஷன் ஆகிருக்கிறது ஆங்கிலத்தில், இல்லைங்களா?
ம் ம்
இதுதானே தவிர தோஷம் அப்படின்னா ஏதோ அவங்க வாழ்க்கையில் ஏதோ பண்ணக்கூடாத ஒரு பெரிய தவறு ஒன்று நடந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ம்
தோஷங்கிறது 2 கிரகங்கள் சேர்ந்ததுனால வரக்கூடிய பேசக்கூடிய விஷயமே தவிர தோஷங்கிறது ஒன்றுமே இல்லை. இந்த தோஷத்துக்காக அடுத்து இந்த தோஷம்னு சொல்லும்போது அடுத்து பின்னாடியே பரிகாரம்னு ஒன்று வந்துடும் இல்லைங்களா?
ம்
நான் என்ன சொல்கிறேன், தோஷமே இல்லைங்கிறோம், அப்புறம் எப்படி பரிகாரம் இருக்கும்?
ஓகே. இப்போ தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
நிறைய பேர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாகதோஷம் இல்ல காலசர்ப்ப தோஷம். முக்காவாசி ஒரு 10 ஜாதகம் எடுத்தீங்கனாலே அந்த ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இதுல நாகதோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கு, காலசர்ப்ப தோஷம் இருக்கு. இந்த 3 தோஷம் தான் நம்ம ஃப்ரீக்வெண்டா நம்ம கேள்விப்படுறோம். இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன, அதனால என்ன ஒரு பாதகம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தான் வந்து இது தோஷம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இது தமிழில் சொல்கிற என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்லையும் சரி சமஸ்கிருதத்துலையும் சரி மங்களகாரகன்னு சொல்கிறாங்க. இப்போ மங்களகாரகனாக இருக்கிறது நம்ம சொல்கிறோம்ல, மங்களம் உண்டாகட்டும்னு சொல்கிறாங்க. இப்போ மங்களகாரகன் அப்படிங்கிறது நல்லதா கெட்டதா?
மங்களம்னா நல்லதுதான்.
நல்லது தானே. அதைத்தான் இங்கே வந்து இவங்க பாபராக வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ செவ்வாய் அப்படிங்கிற ஒரு எதுக்காக அதை வச்சுருக்காங்கன்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு 1 மற்றும் 8ஆம் இடத்துக்கான அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால இங்கே வந்து ஒரு ஆளுமை, ஒரு மூர்க்கத்தனம், ஒரு கோபம், தான்கிற ஒரு அகம்பாவம், இது எல்லாமே ஒரு செவ்வாயை குறிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அதே நேரத்தில் இவங்க தான் ஒரு போர்ப்படை தளபதியாக, ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையாக, நம்மளை எல்லாம் வந்து அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு பாதுகாப்பு தலைவனாக, தளபதியாக இவங்க இருக்கிறாங்க. இப்போ இராணுவம், இப்போ கூட இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வருது. அங்கே போர் புரிஞ்ச எல்லாருக்குமே செவ்வாயை முக்கியத்துவம் அடைஞ்சதாக தான் அவங்க இராணுவ வீரராக போக முடியும். அப்போ இது இவங்க வந்து பாதுகாக்கிறனால தான் நம்ம இங்கே ஊருக்குள்ள நிம்மதியாக இருக்க முடியுது. அப்போ இவங்க பாபரா சுபரா?
நல்ல விஷயமா தான் இருக்கு.
அதுக்கு அவங்களுக்கு அந்த கோபமும் அந்த மூர்க்கத்தனமும் தேவை தானே. யாருக்கு எது தேவையோ அங்கே கண்டிப்பாக இதுதான் ஆகணும். அவன் அந்த பக்கம் பீரங்கியோடு இருக்கும்போது நம்ம போய் அவங்கள்ட்ட போய் அமைதியால் இருந்துட்டு இருக்க முடியாது, சுபராக இருந்திருக்க முடியாது. அந்த இடத்துல இவங்க பாபரா இருந்தால் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். அப்படிங்கும்போது செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது இவங்களுடைய அதிகப்படியான சிந்தனையை கொடுத்து எதையுமே ஈஸியாக கொடுக்க விடாமல் இவங்க அதை மல்லுக்கட்டி போராடி பெறக்கூடிய ஒரு அமைப்பில் செவ்வாய் தோஷம் கொடுத்தது.
ஓகே, ஏன் செவ்வாய் தோஷம் அப்படின்னா பயப்படுறாங்க மக்கள்?
நமக்கு இது எதுவுமே போராடி கிடைக்கிறதுல கஷ்டம் தானே. எது ஈஸியாக கிடைச்சா தான் பரவாயில்ல. ரொம்ப சிரமப்பட்டு அள்ளிச்சு பிடிச்சி வாங்குறது அப்படிங்கிறது கஷ்டமான வேலை தானே. யாருக்குமே அது கஷ்டமாக தானே இருக்கும் இல்லைங்களா? இப்போ இப்படி சாப்பிட்றதுக்கு இப்படி சுற்றி சாப்பிட்றதுக்கு வித்தியாசம் இருக்கத்தானே செய்யுது.
ஓகே, இப்போ வந்து ஒரு சில படத்துல எல்லாம் பார்த்திருக்கோம், செவ்வாய் தோஷம் இருந்துச்சுன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை தான் கட்டிக்கணும், இல்லைன்னா வந்து இறந்துருவாங்க அப்படின்றாங்களே, இது உண்மையா?
ம். அப்படி பார்த்தா வேற செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வேற தோஷம் இல்லாத, அதாவது சுத்த ஜாதகம் சொல்லக்கூடியவங்களை கல்யாணம் பண்ணால் மட்டும் இறக்காமல் இருக்கிறாங்களா? இல்லை அவங்களுக்குள்ள விவாகரத்து நடக்காமல் இருக்கா? எல்லாமே எல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மூர்க்கத்தனம், டக்குன்னு மூஞ்சிக்கு நேராக பேசக்கூடியது, தான் மனசில் பட்டதை ஓப்பனாக பேசக்கூடியவங்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு கிட்டத்தட்ட அதே மாதிரி கேரக்டருக்கு பொண்ணையோ பையனையோ சேர்த்து வச்சா தானே அது சரியாக இருக்கும்.
மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸுங்கிற மாதிரி. ஒரு சாதாரணமாக இருந்தால் அது ஒரு மாதிரி புகைச்சலாகவே போயிட்டுருக்கும் இல்லைங்களா? எனக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாய் தோஷமோ எந்த தோஷமோ அப்படிலாம் இல்லைங்க. ரெண்டு பேரும் முதல் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது.
ம்.
மற்றபடி பெருசாக ஒன்றும் இதை போட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை.
செவ்வாய் தோஷம் இருந்தா கண்டிப்பா திருமண வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் இருக்குமா, இல்ல மன முறிவே ஏற்படுமா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. செவ்வாய் தோஷத்துக்கும் மனமுறிவுக்கும் சம்மந்தம் இல்லை இல்லைங்களா? இங்கே புரிதல் குறைபாடு இருக்குது. தனக்குன்னு அவங்க முக்கியத்துவம் எதிர்பார்த்துட்டே இருக்கிறாங்க. செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் முக்கியத்துவம் அடைஞ்சிருச்சுன்னா தனக்கான ஒரு முக்கியத்துவத்தை அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த புரிதல் ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஒரு பார்ட்னருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த முறிவும் ஏற்படுறதெல்லாம் இல்லை.
ம்.
யார் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது? சண்டை சச்சரவு வரத்தான் செய்யுது. வந்து அவங்களுக்குள்ள ஒரு வாரம் 10 நாள் இல்லை அதுவாக சரியாயிடுது. பெரியவங்களுடைய தலையீடு, இவங்க முக்கியமாக இந்த பொண்ணோட அப்பா அம்மாவோ அவங்களோட அப்பா அம்மாவோ ரெண்டு பேருமே தேவையில்லாமல் உள்ளுக்குள்ளே மூக்கு நுழைச்சி இவங்க லைஃப்பை கெடுக்காமல், தேவையில்லாமல் அவங்கள வந்து வேற மாதிரி ஒரு கைட் பண்ணாமல் கரெக்டாக அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துக்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்னு இவங்க இருந்துட்டாலே நிறைய மன முறிவுகளை இங்கே நம்ம தவிர்த்துடலாம்.
ஓகே. இப்ப நாகதோஷம் அப்படின்னா என்ன சார்?
அதாவதுங்க, நாகதோஷம் ராகுக்கு தான் சொல்கிறாங்க. நாகதோஷம், சர்ப்பதோஷம் எல்லாம் ஒன்று தான். நீங்கள் இதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, லக்னத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே 2, 5, 7, 8 ராகு இருந்தால் நாகதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ நமக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், ஒரு குடும்பமாக நம்ம ஆகணும் அப்படின்னா அந்த இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க.
ம்.
அந்த இடத்துல ராகு இருந்துச்சு அப்படின்னா அந்த திருமண வாழ்க்கையை ஒன்று திருமணத்தை தள்ளி போடுது, அல்லது திருமணம் ஆனதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள நிறைய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதை நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
அதுதான் உண்மையும் கூட. அப்போ அஞ்சாம் இடம்ங்கிறது குழந்தை பிறப்பு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஒரு உயிர் உருவாகக்கூடிய அஞ்சாம் இடம். அப்போ அந்த அந்த இடத்துல சுத்தமாக இருக்கணும். அங்கே ராகு அது இருந்துச்சுன்னா அது ராகு தோஷமாயிடுது. அப்போ வந்து குழந்தை பிறப்பு தள்ளி போடுது, அல்லது குழந்தையே கிடைக்காம போயிடுது அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க. இந்த ஏழாம் இடம்ங்கிறது உங்களுக்கு கலத்தரக்காரகன். கலத்தரம்ங்கிறது மனைவியை சொல்லுது, பெண்களாக இருந்தால் கணவரை சொல்லுது. அதுவுமே வந்து பிரச்சனை. அப்போ இந்த எட்டாம் இடங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயுள் காரகன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து சுத்தமாக இருக்கணும், அப்போ தான் அவங்க தீர்க்காயில் இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க வந்து அல்பாயுசில் போயிடுவாங்கிற மாதிரிலாம் பயமுறுத்துறாங்க. எது எப்படி இருந்தாலுங்க இதைத்தான் ராகு தோஷம், நாக சர்ப்ப நாக தோஷம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து அவங்க போராடி தான் பெற மாதிரி இருக்குது. இதில் அதிகப்படியான அவங்களுக்கு தேடுதலை கொடுத்துருது.
ஓகே. இப்போ நாகதோஷம் இருந்தா வந்து எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. ஆனா பொத்தம் பொதுவா மக்கள் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் தள்ளி போச்சுன்னா உனக்கு நாகதோஷம், நீ போய் காலாஸ்திரியில போயிட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
சோ அந்த மாதிரி பண்ணி ஒரு சில பேருக்கு திருமணம் கூடி இருக்கு, அது நாங்களுமே பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அது ஏன் வந்து நாகதோஷம் உள்ளவங்க வந்து காலாஸ்திரியில போய் அந்த பூஜைகள் பண்ணணும்?
இப்போ நம்ம ஹிந்துக்கள்லாம் போய் பண்ணுறாங்க. மற்ற மதங்கள்ல யாரும் காளஹஸ்தி போகிறதில்ல.
ம்.
அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிட்டு இருக்கு அப்படி இல்லைங்களா?
ம்.
நான் என்ன கேட்குறேன், அந்த காளஹஸ்தி கோயிலே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முறைப்படி கரெக்டான டயத்துக்கு கல்யாணம் ஆகிடுதா? அங்கே இருக்கவும் லேட்டாகி தானே, சில பேருக்கு லேட்டாகி தானே கல்யாணம் ஆகுது. அப்போ அவங்க எந்த கோயிலுக்கு போவாங்க இல்லைங்களா?
கரெக்ட்.
கோயிலுக்கு போகிறத பற்றி, வழிபாடு பண்ணுறதை பற்றி எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லைங்க. அது போய் நல்லபடியாக பண்ணட்டும். அது ஒரு ஆன்மாவை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான். கோயில் வழிபாடாக இருக்கட்டும், எந்த மத வழிபாடுகளாக இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அது அவங்களுடைய மத நம்பிக்கை, சடங்கு சம்பிரதாயங்களுடைய போக்கு, அதை நம்ம கை வைக்க வேண்டாம். ஆனால் இங்கே போனால் எனக்கு கல்யாணம் ஆயிரும், அங்கே போனால் எனக்கு குழந்தை பிறந்துடும், இங்கே போனால் நான் கார் பங்களா வாங்கிடுவேன், அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா நான் வீடு கட்டிடுவேன், பங்களா கட்டிடுவேன்னா, கடவுள்னா நமக்கு என்ன பிஏவா அவர் நமக்கு எல்லா வேலையும் செஞ்சு தர்றதுக்கு இல்லைங்களா? அப்போ இது எதையுமே எதிர்பார்க்காம செய்கிறதா கடவுள் பக்தின்னு சொல்லி வச்சுக்கிறான். உண்மையான பக்தி என்னென்னா எதையும் எதிர்பார்க்காம நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாரு? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. போய் வழிபாடு பண்ணு, இறை சிந்தனையோடு இருக்கணுங்கிறது நமக்கு கொடுத்த கடமை இல்லைங்களா? ஒவ்வொரு மனிதனாக இருந்தால் கடவுள் சிந்தனையோடு இருக்கணும், இறை சிந்தனையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நான் வீடு கட்டுறதுக்கோ, கார் வாங்குறதுக்கோ, பொண்டாட்டி கட்டுக்கிறதுக்கோ, பிள்ளை பெற்றுக்கிறதுக்கோ நான் கடவுளை எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னா, நான் வந்து அப்போ எதிர்பார்த்து தானே செஞ்சுட்டு இருக்கிறேன். அது எப்படி கடவுள் பக்தியாக இருக்கும்? அது ஆசையினால் பண்ணிக்கிற ஒரு விஷயம்.
ம்.
இப்போ அப்படி இந்த ஆசையினால் கும்பிட்றதுனால கும்பிட போய் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய சாமிகள் இவங்களே உருவாக்குறாங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு போய் கொண்டக்கடலை மாலை போடுறது, சாய்பாபாவுக்கு போய் பால் அபிஷேகம் பண்ணுறது, எல்லாமே புது புது இதாக நீங்கள் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா கடவுள் மேலே இருக்கிற பயத்தினால இல்லை, எனக்கு இருக்கக்கூடிய ஆசையினால.
ஓகே, அப்ப கால சர்ப்ப தோஷம்னாலும் அதுவும் ஒண்ணுதானா?
இல்லைங்க, கால சர்ப தோஷம் அப்படின்னா இப்போ நான் சொன்னது போல் லக்னத்துக்கு 2 5 7 8லாம் சொல்கிறேன் இல்லைங்களா? இப்போ கால சர்ப தோஷம் அப்படின்னா இப்போ 1ஆம் இடத்துல ராகு இருந்துச்சுன்னா அதுக்கு நேர் கண்டிப்பாக 7ஆம் இடத்துல கேது இருக்கும். ஏன்னா அது ரெண்டுமே ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் இருக்க போகுது. அப்போ இந்த ராகு கேதுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் அடங்கிரும், மீதி இடங்கள் பிளாக்காக இருக்கும்.
ம்.
இதுதான் வந்து காலத்துக்கு இவங்களுக்கு தோஷம் தீராதுன்னு சொல்கிறதா கால சர்ப தோஷம் இல்லைங்களா?
ம்.
இந்த ராகு கேது கணித புள்ளிகளுக்குள்ளேயே எல்லா கிரகங்களும் இருக்கக்கூடிய 8 7 கிரகங்களும் அடங்கிரும். இது மீதி பிளாங்காக இருக்கிறனால தான் இவங்களுக்கு கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறதுக்காகத்தான் கால சர்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய கால சர்ப தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் மிகப்பெரிய அரசு உத்தியோகத்திலையும் அல்லது ஒரு கம்பெனியில் உயர் அதிகாரியாகவும் நிறைய மக்களை வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு ஆளுமை நிறைந்தவங்களாகவும் இருக்கிறாங்க. இவங்க அப்படி தான் இருக்கவும் செய்வாங்க.
இந்த ராகு கேது அப்படியே அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம். அது வந்து ஒரு விதமான டிஎன்ஏ. அது ரெண்டும் பாத்தீங்கன்னா இந்த பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருக்கும் பாம்பு மாதிரி. இந்த டாக்டர் சிம்பிளும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் பின்னி பிணைஞ்சிட்டு இருக்கும். ஸோ அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ தான் அந்த ராகு கேது குறிக்குது. சோ மக்கள் வந்து இதை வந்து தேவையே இல்லாம பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா பாதி தரப்பு ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, ராகு கேது தோஷம் இருந்தா நீ செத்த அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து பயப்படுறதா இல்ல அது வந்து நம்மளோட டிஎன்ஏ மாதிரி அப்படின்ட்டு எடுத்துட்டு போறதா?
இல்லைங்க, அது டிஎன்ஏவும் இல்லைங்க. அவங்க சொல்கிற காரணம் தப்பு. அதாவது டாக்டர் சிம்பிள் வந்து இருக்குது, அது வந்து ராகு கேது அப்படிங்கிறாங்க. அதுவுமே இல்லை, அவங்க தெரியாமல் சொல்கிறாங்க. நீங்கள் டாக்டரோட சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த மாதிரி கருவிடு மட்டும் இருக்காது, நடுவில் ஒரு லைன் வேறு இருக்கும்.
பின்னிக்கிட்டு இருக்கோம்.
அதுதான் வந்து நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு. அந்த ஸ்பைனல் கார்டு வந்து சென்டராக இருக்கும். இந்த இப்படி கிராஸாக போகிறது வந்து நம்மளுடைய சயாட்டிக்கா நரம்புன்னு சொல்லுவாங்க, தமிழில் வில் நரம்புன்னு சொல்கிறாங்க. அது நம்மளுடைய இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே கிராஸாக போயிட்டு இப்படி கீழே கண்டக்கல் வரைக்கும் போகும். ஆப்போசிட்டில் ஆரம்பித்து இப்படி போகும், இப்படி கிராஸாக போகும். அப்போ அதுதான் வந்து டாக்டர் சிம்பிளே தவிர அதுக்கு ராகுக்கு எதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க ஆங்கில மருத்துவம். ஆங்கில மருத்துவத்தில் எப்படி ராகுக்கு எது வந்துச்சு? ஏன்னா அவன் வந்து இதெல்லாம் எடுத்துக்கவே இல்லை, கன்சிடர் பண்ணிக்கவே இல்லை. அதோட உண்மையான தத்துவம் என்ன அப்படின்னா ஸ்பைனல் கார்டும் சயாட்டிக்கா நரம்பும் தான் டாக்டர் சிம்பிள் ஒன்று. இவங்க ஜோதிடத்தில் நம்ம என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது வந்து நம்மளுடைய குடலும் ராகுக்கு இதுதான். நம்மளுடைய நாக்குமே பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி தான் இருக்கும் இல்லைங்களா? நீங்கள் நாக்கு நீட்டினீங்கன்னா பாம்பு மாதிரி தான் இருக்கும். குடலுமே பாம்பு மாதிரி பின்னி பிணைஞ்சிட்டு இருக்கும். அப்போ நம்மளுடைய நாக்கும் குடலும் சுத்தமாக இருந்துச்சு, நல்லபடியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. குடல் பிரச்சனையாச்சு, சாப்பிட்ற முறைகள் சரியில்லை அப்படின்னா நமக்கு அடிக்கடி நோய் வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? குடல் தான் எல்லாத்துக்கும். இப்போ ஒருத்தவங்க ஏதோ ஒரு நோய், என்ன நோயாக வேணா இருக்கலாம், கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுக்கும் என்ன சொல்கிறாங்க, அவங்க இனிமா முதல்ல கொடுத்து வயிற்று சுத்தப்படுத்திட்டு தான் மருந்து முதல்ல கொடுக்குறாங்க.
வயித்தை சுத்தம் பண்ணுங்க.
நீங்கள் சித்தாவுக்கு போனாலும் மலமிளக்கியை கொடுத்து வயிறை முதல் சுத்தப்படுத்திட்டு தான் மருந்துகள் கொடுக்குறாங்க. ஏன்னா குடல் சுத்தமாக இருந்தால் தான் அடுத்து என்ன மருந்துகள் கொடுத்தாலும் அது ரத்தத்தில் கலந்து அந்த நோயாளிக்கு சுத்தம் சரி பண்ணும். அது ஒன்று. சரி, நாக்கு சரியா இல்லை அப்படின்னா கண்டால்ட்ட எதை வேணால் பேசிக்கிட்டு என்ன வேணால் பிரச்சனை பண்ணிட்டு தேவையில்லாம வாக்குவாதம் வருதுங்களா? அப்போ குடல் சுத்தமாக இல்லை, குடல் பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு உடல்நல பிரச்சனையும், நாக்கு சரியாக இல்லை, தேவையில்லாத இடத்துல வாய் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா குடும்ப உறவுகளுக்குள்ளேயோ பக்கத்து வீட்டுக்காரனுடைய மற்றவங்களுடைய தேவையில்லாமல் சண்டை வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயம். அதனால தான் இதை வந்து இது ரெண்டையுமே ராகுக்கு எதுன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ தேவையில்லாமல் வாக்குவாதம், தேவையில்லாத பிரச்சனை, அடித்தடி பிரச்சனைக்கு போகிறது, தேவையில்லாமல் கொண்டு போய் இந்த குறை சொல்கிறது, புரணி பேசுறது எல்லாமே இந்த பாம்பு மாதிரி இருக்கிறனால நாக்குவும் குடலையும் சொல்கிறாங்க. மற்றபடி இது ராகு கேது பற்றி நம்ம பயப்பட தேவையில்லை. இதை நம்ம நல்லபடியாக வச்சுக்கணும்னு நம்ம எடுத்துக்கணுமே தவிர, நீங்கள் ராகு கேதுக்கு போய் அபிஷேகமோ பூஜையோ அர்ச்சனையோ பண்ணுறதுனால எதுவும் ஆக போகிறது இல்லை.
ஓகே, இப்போ சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போது நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, ஜாதகத்துல சுத்த ஜாதகம் அப்படின்லாம் இருக்கா, தோஷம் இல்லாம?
அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் சேர்ந்தா தோஷம், காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், இத்தனை தோஷங்கள் சொல்கிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் சுத்த ஜாதகம்னு அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய சுத்த ஜாதகர் ஜாதகி அவங்களுக்குமே கல்யாணம் ஆகாமல் இருக்குது. அப்படி கல்யாணம் ஆனாலும் கணவனோட சேர்ந்து வாழ்றதுல சிக்கல் இருக்குது. இல்லைங்க நல்லா தாங்க இருக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் குழந்தை இல்லாமல் இருக்குது. 7 வருஷம் 8 வருஷமாகியும் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. அப்போ இது எதுங்க சுத்த ஜாதகம்? சர்ஃபெக்சல் போட்டு வாஷ் பண்ணுறதா சுத்த ஜாதகம்? அப்படி இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க. இங்கே நம்ம வந்துட்டோம்னாலே ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிச்சு தான் வெளியில் போக முடியுமே தவிர, இங்கே சுத்தம் அசுத்தம் தோஷம் எதுவுமே அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
ஓகே. இப்போ பொத்தம் பொதுவா வந்து நம்ம வந்து தோஷம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றோம். எதை வச்சு இந்த ஜாதகம் யோக ஜாதகம் அப்படின்னு சொல்றீங்க?
பொதுவாக யோகம் அப்படிங்கிறது என்னன்னாங்க, பொருளாதார நிறைவே கொடுக்குறாங்க. அப்புறம் காலகாலத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனால் அடுத்து குழந்தை தான் கேட்பாங்க இல்லைங்களா? இந்த 3 தான் மெயினாக இருக்குது. இந்த 3ல் எது பிரச்சனையாக இருந்துச்சுனாலும் அது வந்து சிக்கலான ஜாதகம்னு சொல்கிறாங்க. இந்த 3ல் வந்து ஓரளவு டேமேஜ் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து யோக ஜாதகமாக சொல்கிறாங்க. இப்போ எது வந்து நம்ம பாபுன்னு சொன்னோம், அந்த ராகு தான் இந்த யோகத்தையும் கொடுக்குது.
ம்.
ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சனி காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பண வரவு நல்லாவே இருக்குது.
ம்.
ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸு டெவலப் ஆகிட்டே இருக்குது. அவங்க கீழே போகிற மாதிரி இருந்தாலும் டக்குன்னு ஒரு மாதம் 2 மாதத்துல திரும்ப டெவலப் ஆகி வந்துடுறாங்க. அப்போ சனி சுக்கிரன் ராகு ஒரு ஜாதகத்தில் காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதார நிறைவை கொடுத்துருது. அப்போ இந்த செவ்வாயோட சேர்ந்து ராகு இல்லாமல் இருந்துச்சு ஒரு பெண் ஜாதகத்தில் அப்படின்னா கணவரோட சேர்ந்து வாழ்றதுல சிக்கல் இல்லாமல் நீட்டாக போயிடுறாங்க. அப்போ அது கல்யாணத்தில் சுத்தமான ஜாதகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு உயிர் உற்பத்தி திறனை எதை சொல்கிறாங்க அப்படின்னா சூரியனை சொல்கிறாங்க. அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் டிஸ்டர்ப் இல்லாமல் ராகுக்கு இதோட காம்பினேஷன் இல்லாமல் ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் நீட்டாக இருந்துச்சு அப்படின்னா அது குழந்தை பிறப்பில் சுத்தமான ஜாதகம் அப்படின்னு.
ம்.
இதெல்லாம் பார்த்து அப்படியே இந்த சீர்தூக்கி பார்த்து எடுக்கிறத வந்து சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி எதுவுமே அப்படி ஒன்றும் 100ல் ஒரு ஜாதகம் கூட நீங்கள் எடுக்க முடியாது.
ம்.
கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வடக்கு இழுத்தா தெற்கு மாட்டிக்கும், தெற்கு சரி பண்ணோம்னா வடக்கு குத்தத்தான் செய்யும் இல்லைங்களா?
ம்.
அப்படி ஒன்றும் இருக்கவே இருக்காது. இது எல்லாம் கடந்து தான் வர்றதா வாழ்க்கை.
எதனால தாமதமா வந்து கல்யாணம் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ஒருத்தர் ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருந்தால் சுக்கிரன், அதாவது 7ஆம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து டேமேஜாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாமதமாக தான் திருமணம் நடக்கும். பெண் ஜாதகத்தில் செவ்வாய் டேமேஜாக இருந்துச்சுன்னா அவங்க தாமதமாக தான் திருமணம் நடக்கும். இல்லைங்க எனக்கு இது செவ்வாய் வந்து சிக்கலாக தான் இருக்குது, ஆனால் சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்ரு, அல்லது சொந்தக்கார பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது பெட்ரு. ஏன்னா இவங்களை நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு கணவர் அவங்க மூலமாக தான் இவங்க வாழ்க்கை நல்லபடியாக கொண்டு போக முடியும்.
அரேஞ்ச் மேரேஜ்லாம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா 2 பேர் பரஸ்பரமாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. இல்லைன்னா அவங்களுக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கையாக இருக்கட்டும், புரிதல் குறைபாடு வர்றது எல்லாமே வந்து சிக்கலை அவங்க சந்திக்கிறாங்க.
ஓகே. இப்போ பண வரவை பத்தி பேசிட்டு இருக்கும் போது உழைச்ச காசே நிறைய பேருக்கு வந்து அது சிக்கலா தான் நிக்குது. ஒரு சில ஜாதகக்காரர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மத்தவங்க கிட்ட இருந்து மாதம் மாதம் வருமானம் வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா வீட்டுல யாராவது பென்ஷன் வாங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
தான் அந்த பென்ஷனை வாங்கி பையனுக்கோ பொண்ணுக்கோ கொடுத்துருவாங்க.
ம்.
இல்லையா மத்தவங்க வந்து இந்த மாசம் மாசம் காசு இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி மத்த சோர்ஸ்,
வட்டிக்கு விடுறவங்க இருக்கட்டும், வாடகை காசு வர்றதா இருக்கட்டும்.
நான் வட்டியோ வாடகை பத்தியோ கூட நான் சொல்லல.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான வருமானம், இப்போ அப்பாவோட பென்ஷன் வர்றது, தங்கச்சி சம்பாரிச்சு வந்து அதை கொடுக்கறது, தம்பி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் கேக்குறேன்.
ம். ம். அப்ப இது வந்து நம்மளுடைய உழைப்பு இல்லாம தானா வர்றது.
அடுத்தவங்க கிட்ட இருந்து வர காசு.
இதுதான் சுக்கிரன் ராகுன்னு சொல்றேன் நான்.
ம்.
ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இருந்துச்சு அப்படின்னா மாசம் மாசம் ஏதோ ஒரு வகையில இதுல நம்ம வந்து வட்டிக்கு வர்றதையும் சேர்த்துக்கலாம்.
ஓ.
அது வந்து நம்ம போய் ஏர்ன் பண்ணி இப்போ ஒருத்தவங்க கம்பெனிக்கு போகிறாங்க, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா 1ஆம் தேதி 30ஆம் தேதி வேலை பார்த்தா தான் திரும்ப 1ஆம் தேதி 2ஆம் தேதி சம்பளம் நம்ம அக்கௌண்ட்டில் ஏறும். ஆனால் இது வந்து அவங்க வேலைக்கு போன அவசியம் ஒன்ஸ் அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா அது மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அடுத்தவங்க காசுல உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றதா இருக்கட்டும், அல்லது இவங்க எஃபர்ட் போட்டிருப்பாங்க, போடாமல் எதுவுமே வராது. இந்த வந்து இங்கே இருக்க சூழ்நிலையில் எதுவுமே எஃபர்ட் போடாமல் ஈஸியாக கிடச்சிடாது இல்லைங்களா? இந்த பென்ஷன் சொல்லும்போது வந்து அது மட்டும் வேணால் அப்பா காலத்துக்கு பிறகு நமக்கு வரும். அது நமக்கு வராது, அம்மாவுக்கு வரும். அம்மா கிட்ட இருந்து நம்ம உருவிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா?
ம்.
ஒருவேளை அம்மா கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்கன்னா வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதையும் கூட சேர்த்துக்கலாம். ஒரு வேளை டியூட்டியில் இருக்கும்போதே அவங்க இறந்துறாங்கன்னா அதே வேலை பையனுக்கு கொடுத்துட்றாங்க.
ம்.
அதுவுமே வந்து இப்போ ஒரு அரசு வேலைக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க, இங்கே நிறைய எக்ஸாம் எழுதுறாங்க, போகிறாங்க வர்றாங்க, அவங்களுக்கெல்லாம் கிடைக்காதது டக்குன்னு இவங்களுக்கு அவங்க அப்பா காலத்துக்கு பிறகு, பெரியவங்க காலத்துக்கு பிறகு இவங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிருது இல்லைங்களா?
ம்.
இது ராகு இவங்க ஜாதகத்தில் சனி ராகு ஏதோ ஒரு இடத்துல கன்ஜெக்ஷன் ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கு சடனாக ஒரு தூக்கு தூக்கி விட்டுருது இல்லைங்களா?
ம்.
இப்போ இதெல்லாமே வந்து திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஜாதக அமைப்பு.
நன்றி சார்.
வணக்கங்க.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.